வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அருண்ஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். சித்திரை ஒன்னாம் தேதி ஏப்ரல் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஏப்ரல் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்கக்கூடிய பன்னெண்டு மாதங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல கிட்டத்தட்ட மே பதினாலாம் தேதி வரைக்கும் இருந்து, மே பதினாலாம் தேதிக்கு அப்புறம் குரு பார்த்தீங்கன்னா ஐந்துல இருந்து ஆறுக்கு மாறுகிறார். ஸோ அந்த ஆறாம் இடத்துக்கு வந்து பன்னெண்டாம் இடத்தை கனெக்ட் ஆகிறார். ஸோ பன்னெண்டாம் இடம்ங்கிற அவரோட ஓன் வீடாகிய தனுசை வந்து பார்வையிடும் பொழுது பன்னெண்டாம் வீடு வலுப்பெறுகிறது. ஸோ அது என்ன மாதிரி செயல்படும் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து வெளிநாடுல போகிறதுக்கு வேணுங்கிற ஒரு அமைப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஒரு சுப விரயங்கள் செய்யணும், ஒன்று கொடுத்து ஒன்று வாங்கணும், அல்லது ஒரு வீடு விற்க முடியாமல் இருக்கு, ஒரு இடம் விற்க முடியாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் விரயங்கள் செய்யக்கூடிய அமைப்பு. ஒரு டாப் அப் லோன், ஏதோ ஒரு லோன் வாங்கி ஒரு தொழிலை அபிவிருத்தி பண்ணக்கூடிய அமைப்பு, லோன் போய் ஒரு காரு, வண்டி, வாகனம்ங்கிற சுப செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இது மாதிரி வந்து இந்த ஒரு பன்னெண்டாம் பாவம் ஆறாம் பாவம் வேலைகள் வந்து அதிகமாக செய்யக்கூடிய அமைப்பு வந்து மே பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ஒரு பத்து பதினோரு மாதத்துக்கு வந்து மகர ராசிக்காரர்களுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ராசி அதிபதியே பார்த்தீங்கன்னா ஏழரை நாள் சனி முழுசா முடிஞ்சு மூன்றாம் இடத்துல வந்து சனி இருக்கிறது ஒரு அருமையான ஒரு டைம். ஸோ நல்லா ஒரு ஓய்வையும் இதுவரை வந்து ஒரு மாதிரி இன்கம்ல செலவுகள் இதெல்லாம் கொஞ்சம் வந்து நம்ம கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லைங்கிற மாதிரி டைட்டாக போகிறதுலாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பண புழக்காட்டங்கள் அதிகமாக வரக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து மகர ராசிக்கு அதிகமாக கொடுக்கக்கூடிய இருக்கு. அதே சமயத்தில் ராகு கேது பயிற்சியும் பார்த்தீங்கன்னா மூன்றில் இருந்த ராகு ரெண்டுக்கும், ஒன்பதாம் இடத்துல இருந்த ராகு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கும் வரார். ஸோ கேதுவும் வரார். ஸோ கேது எட்டாம் இடத்துக்கும் ராகு ரெண்டாம் இடத்துக்கும் வந்து குருவின் பார்வையை ராகு பெறுவதும் நல்லதுதான். ஸோ இதனால வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் இன்னுமே வலுப்பெறுகிறது. அந்நிய செலாவணியில வாங்குறது, ஒரு அந்நிய சூழ்நிலையில வாங்குறது, நார்த் இந்தியாவில போய் கொஞ்சம் ப்ரொமோ கொஞ்சம் டிராவல் பண்ணிட்டு வர்றது, கொஞ்சம் இடம் மாற்றம் ஆகுறது, இது மாதிரி விஷயங்களை அதிகமாக மகர ராசிக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸோ ஒரு படிப்பு முடிச்சுட்டு வெளி மா மாநிலத்தை போய் ஹையர் ஸ்டடீஸ் பண்றவங்க, ஒரு கொஞ்சம் வேற இடத்துக்கு மாறி போய் வேலையில வந்து மாறுறவங்க, அதே சமயத்துல கல்யாணமாகி இடம் மாறுறது, வேலை நிமித்தமாக தொழில் நிமித்தமாக வெளி மாநிலம் வெளிநாடு டிராவல் பண்றது, இது எல்லாமே அதிகமாக இந்த வருடம் முழுக்க தமிழ் புத்தாண்டு முழுக்க மகர ராசிக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே சமயத்துல உங்களுக்கு தசாபுக்திகள்லாம் ஒண்ணுமே கொஞ்சம் அது மாதிரி ஒரு புக்திகள் வரும்பொழுது, தசாபுக்திகள் வரும்பொழுது ஒண்ணுமே நான் சொன்ன இந்த டிராவலிங், இடமாற்றங்கள் அதெல்லாம் வந்து அதிகமாக வரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸோ இதுவரை ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல இருந்து ஜென்ம சனி, அதுக்கப்புறம் பாத சனி, இப்போதான் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி ஏழரை நாட்டு சனி முடிந்து ஒரு பெருமூச்சு அடையக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல அருமையான ஒரு பண புழக்காட்டம், நல்ல ஃபினான்ஷியலாக ஒரு பெனிஃபிட்ஸு, நல்ல ஒரு மாற்றம், வேலை தொழிலில் வந்து ஒரு நல்ல மாற்றம், அபிவிருத்தி, அது மாதிரி நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. இந்த அபிவிருத்தி மூலமாக சில கடன்களும் குடுக்கல் வாங்கல் விஷயங்கள் அதிகமாக ஆனாலும் அடுத்து வரக்கூடிய ஆண்டுக்கு இதுவே வந்து ஒரு வளர்ச்சிக்கான ஒரு ஃபவுண்டேஷனான ஒரு ஆண்டாக, ஒரு தருணமாக மகர ராசிக்காரர்களுக்கு அடையக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. மாணவர்கள் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு படிப்பு விஷயத்துக்காக ஒரு இடமாற்றங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஒரு ஆன்லைன் கோர்ஸ், ஒரு ஃபா ஃபாரின் கனெக்ஷன்ல படிக்கிறது, அது மாதிரி விஷயங்கள் அதிகமாக உண்டு. விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் அதிகமாக டிராவலிங் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் ரிசர்ச் லைன்ல இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல பெனிஃபிட்ஸ் வரக்கூடிய அமைப்புகள். ஏன்னா பன்னெண்டாம் பாவமே வலுக்கிறதுனால நல்லா பெனிஃபிட்ஸ் இருக்குது. திடீர்னு ஒரு ஒரு ஷார்ட் ட்ரிப் வந்து வெளிநாடு வெளிமாநிலம் போயிட்டு வரக்கூடிய அமைப்புகள் பல பேர்த்துக்கு வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் இந்த ஹாஸ்பிட்டல், அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் செலவாகிறது, கொஞ்சம் விரயங்கள் ஆகிறதும் இருக்கும். ஸோ அதனால ஹெல்த்தும் கொஞ்சம் பார்த்துக்கணும். கொஞ்சம் தேவையில்லாத ஃபுட் ஹேபிட்ஸ் இருக்கிறதுனால ஹெல்த்து வந்து கொஞ்சம் ஸ்பாயில் பண்ணிக்கிறது, டயபெட்டிஸ், பிபி, தைராய்டு இஷ்யூஸ், அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் உருவாகக்கூடிய அந்த ஆறாம் இடம் வலுக்கக்கூடிய காரணமாக இருப்பதனால் கொஞ்சம் ஃபுட் ஹேபிட்ஸும் உங்களோட ஃபிசிக்கலாக பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களோட ஹைட் வெயிட் மெயின்டைன் பண்ணுறது, கொஞ்சம் வந்து ஃபிட்னஸ் பார்த்துக்கிறது, நம்ம வந்து ஒபீஸ் ஆகி நம்ம அவுட் ஆஃப் கண்ட்ரோலாக இல்லாமல் கொஞ்சம் ஹேபிட்ஸ் வந்து டிசிப்ளினாக வாழக்கூடிய அமைப்புகள் பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் வீட்டோட நல்ல பலன்களை கொடுத்து தீய பலன்களை குறைக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. ஸோ சனி மூன்றாம் இடத்துக்கு போகிறது பார்த்தீங்கன்னா நல்லாவே கொஞ்சம் பண புழக்காட்டங்கள் நல்லா இருக்கும், செலவுக்கு பணம் வந்து வந்து சேரும், பிரச்சனை இல்லாத அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் இதுவரை வந்து வாழ்க்கையில வந்து ஜென்மசனியில பாதிக்கப்பட்டு படிப்படியாக மீண்டு வரவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு நம்ம வந்துட்டோம், இதுல ஒரு பெரிய பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி, அது மார்க்கெட்டிங் துறையில் இருந்தாலும் சரி, ஒரு ரிசர்ச் துறையில் இருந்தாலும் சரி, டெக்னிக்கல் துறையில் இருந்தாலும் சரி, நல்ல ஒரு ஓய்வான ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ எப்படி பார்க்க பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு கிரகத்தின் பெயர்ச்சிகள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக இருந்து இது வந்து இது மூலமாக எப்படி நம்ம வந்து வாழ்க்கையில முன்னேறணுங்கிறத வந்து கொஞ்சம் யுக்தி செய்து கொஞ்சம் பிளான் செய்து நீங்க எக்ஸிக்யூட் பண்ணும் பொழுது நல்ல ஒரு பலன்கள் வந்து மகர ராசிக்காரர்களை பெற முடியும். இது பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல எப்படி தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, நீங்க என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க, நீ என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, அந்த லக்னத்துக்கு அந்த தசநாதன் புக்திநாதன் எப்படி போய் கொண்டிருக்கிறார், எது மாதிரி ஒரு கிரகம் ராஜயோக கிரகமா வரக்கூடாத தசையா, இதெல்லாம் பார்த்து இப்ப நான் சொன்ன அந்த சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சியும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது உங்களுடைய ஜாதக முழு பலன் பார்த்தீங்கன்னா ஷார்ட் டேர்ம்ல எப்படி இருக்கு, லாங் டேர்ம்ல எப்படி இருக்கு, எத்தகைய முடிவு எப்படி எடுக்கணும், நெக்ஸ்ட் ஃபியூச்சர் எப்படி இருக்கு, எது மாதிரி டைரக்ஷன்ல நம்ம லைஃப் மூவ் ஆக போகுது, எது மாதிரி நம்ம அலைன் ஆகிக்கிறது நல்லது, எந்த நேரத்துல எது பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் துல்லியமாக தெரிந்து நம்ம செயல்படும் பொழுது நல்லாவே நம்மளுடைய வாழ்க்கை லைஃப் பொட்டன்ஷியலை மேக்சிமைஸ் பண்ணி வர வேண்டியதை அதிகப்படுத்தி வர வேண்டாததை குறைத்து நல்ல பயன் பெற முடியும் இந்திய வேத ஜோதிட முறையிலைங்கிறத நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்குன்னு சில கடமைகளை வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த மகர ராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள்ல இருந்து எளிதாக வெளியில வரக்கூடிய ஒரு தருணம். இப்ப இந்த கடன் இல்லைன்னா எனக்கு நான் நல்லா இருந்திருப்பேன்ல, என்னுடைய வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும்ல அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. மகர ராசி என்பர்கள் கிடையவே கிடையாது. கடன் இல்லை அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நெருங்கிய உறவுகளை இழந்திருப்பீங்க. ஏன்னா ஏழரை சனின்றது பாத்தீங்கன்னா ஒன்னா கடனை கொடுக்கும், இல்ல உறவுகளை இழக்க வைக்கும், இல்ல பாத்தீங்கன்னா பெரிய பெரிய வியாதியில கொண்டு போய் விட்டுருக்கும். இது மூணும் தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த ஏழரை சனியில நடந்திருக்கும். வேற எந்த விதமான சம்பவங்களுமே நடக்காது. இல்ல எனக்கு ஏழரை சனியில நான் தெம்பா திடமா திடகாத்திரமா இருந்தேன் அப்படின்னு இருக்கிறவங்க நிறைய பேர். நம்ம சொல்றதுக்கு முரண்பாடா நிறைய பேர் சொல்றவங்க இருக்கிறாங்க. நான் நல்ல வசதியோட வாழ்க்கையோட எல்லாத்துலயும் இருந்தேன் அப்படின்னு தான் இருக்கிறாங்க. அப்படியே இருந்தா கூட உங்க உள் மனசுல சில இழப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இது உறுதியாக என்னால நூறு சதவீதம் அடிச்சு சொல்ல முடியும். அந்த அளவிற்கு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு இழப்புகள் கண்டிப்பாக அந்த உள் மனதுல இருக்கும். இல்ல சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய குழந்தைய நல்லா படிக்க வைக்கணும்னு சொல்லி அந்த குழந்தைய எங்கேயாவது ஹாஸ்டல்ல போய் சேர்த்திருப்பாங்க. அதுவே ஒரு பிரிவு தான். அது தெரியாமலேயே நான் நல்லா இருந்தேன், என் குடும்பம் நல்லா இருக்கு, என் பையன் அப்படி படிக்கிறான், என் பொண்ணு அப்படி படிக்கிறா, என்னுடைய வாழ்க்கை அப்படி இருக்கு. ஆனா அந்த குடும்பத்துல அந்த ஒரு பிரிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்றத தெரியாமலேயே நீங்க அந்த வாழ்க்கையை நடத்திட்டு இருப்பீங்க. அதுதான் இந்த ஏழரை சனி மிக பெரிய அளவுக்கு இந்த மகர ராசி என்பவர்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்திருக்கும். இந்த ஏப்ரல் மாதம் அதுல இருந்துலாம் வெளியில வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. உங்களுடைய கடனுடைய அளவு குறையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும்.